ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் இந்த ஆண்ட இந்த சேனல் வழியாக உங்களை வந்து மீட் பண்ணுறதில் ரொம்ப சந்தோஷம். என் பேர் சாமுவேல். நான் இந்த ஜேர்னியில் ரொம்ப நாளாக உங்கள் கூட ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன சின்ன ஆண்டவருடைய வார்த்தைகள் அங்கங்கே நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஆண்டவர் கொடுத்த சில வெளிப்பாடுகளை, அறிந்த காரியங்களை அறியாத கோணத்தில் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த ஜேர்னியில் என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் பெருசாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ரெண்டு எபிசோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இன்னும் சில இன்ட்ரடக்ஷன் நான் கொடுத்துருப்பேன். அந்த காரியங்களை நீங்கள் திரும்ப நீங்கள் பார்க்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமானால் அதை பாருங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து இந்த ஜேர்னியில் உங்களால் ட்ராவல் பண்ணும்போது சில காரியங்களை உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா இந்த இதுக்குன்னு சில ஃப்ரேம் ஒர்க்கு லென்ஸோடு நீங்கள் பார்த்தா தான் ஆண்டவர் எதற்காக அந்த பூமியை படைத்திருக்கார், எப்படிப்பட்டவர், நம்ம அவருடைய பிள்ளைகளாக எப்படி நம்மளை வச்சிருக்காரு, இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம வந்து இந்த ஆண்டவருக்குள்ள ஜேர்னின்றது வந்து ஏதோ ஒரு ஃபார்முலா மாதிரியோ இல்லை இப்படிதான்ற மாதிரியோ இல்லாமல் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஆண்டவருக்குள்ள மகிழ்ச்சியாக நம்ம வாழ முடியும். இந்த எகிப்தில் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ஒரு எழுபது பேர் தான் அடிமையாக போயிருப்பாங்க. ஆனால் அதில் என்ன, அதுக்கப்புறம் வெளியில் வரும்போது ஒரு பெரிய கூட்டத்தை ஆண்டவர் கொண்டு வருவார். ஏன் அவங்க வந்து நடுவில் நடுவில் முறுமுறுத்துட்டே இருந்தாங்க அப்படின்னா, அதில் நிறைய பேருக்கு அடிமையாக இருந்தோன்றதே தெரியாது. அவன் அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் மாதிரி நினச்சிட்டான். அவன் வந்து அங்கே வந்து அவன் இருந்தது அடிமைத்தனம். ஆனால் அது அடிமைத்தனம்னே தெரியாத அளவுக்கு இருந்தனால தான் அவன் ஒவ்வொரு இடத்துலையும் ஆண்டவரை வந்து நாங்கள் எகிப்தில் வந்து இப்படி சாப்பிட்டோம், எங்களுக்கு நான்வெஜ் வேணும், இது வேணும், அங்கே இப்படி இருந்தோம். அதை வந்து நீங்கள் வந்து ஆண்டவரை யார், நம்ம யாருன்ற அறிவு நம்மளுக்கு வந்தால் தான் ஆண்டவர் நடத்துகிற காரியங்கள் நம்மளுக்கு புரியும். அதாவது சங்கீதத்தில் தாவீது ஒரு இடத்துல சொல்லியிருப்பான், ஆண்டவர் வந்து மோசேவுக்கு தன்னுடைய வழிகளையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தன்னுடைய கிரியைகளையும் ஆண்டவர் வந்து தெரிய பண்ணினார் அப்படின்னு. அதாவது ஆண்டவருடைய வழியை நீங்கள் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் கிரியையில் நீங்கள் வந்து ஆண்டவரை வந்து thanks பண்ணிக்கிட்டே போக முடியும். நீங்கள் வெறும் கிரியைகளோடய அட்டாச்சாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களால் வந்து அதை வந்து நீங்கள் உங்களால் அதை வந்து கண்டினியூவாக நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா நீங்கள் கிரியைகளின் அடிப்படையில் இஸ்ரவேல் ஜனங்கள் வந்தனால தான், அதாவது எகிப்திலிருந்து வெளியில் வந்தது ஒரு பெரிய விஷயம்தான். ஆனால் நீ கானானுக்குள்ளே போறேன்றது உனக்கு தெரியாத பட்சத்தில் நீ எகிப்திலிருந்து வெளியில் வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீ வனாந்தரத்தில் வந்து சாவறதுக்கு நீ எகிப்திலே செத்துருக்கலாம். நீ வனாந்தரத்தில் வந்து சாவறதுல என்ன ஒரு உனக்கு ஒரு இப்போ உனக்கு ஒரு பெரிய அது பிளெஸ்ஸிங் இருக்குது. ஏன் அப்படின்னா எங்கே போகிறோன்றது உங்களுக்கு தெரியாமலே போயிடுச்சு. அதனால தான் வந்து ஆண்டவர் சொல்றாரு வழிகளை தெரியணுன்றாரு. நீங்க கிரியைகளை தெரியறனால தான் அவன் ஒவ்வொரு ஒவ்வொரு கிரியைக்கு அப்புறமும் அவன் பயங்கரமா டான்ஸ் எல்லாம் ஆடுவான். செங்கடலை தாண்டி வரும்போது அவன் ஒரே பயங்கர டான்ஸாக தான் இருக்கும். ஏன்னா செங்கடலை தாண்டிட்ட தாண்டிட்டான்னு சொல்லி. இதுக்கப்புறம் திரும்ப ஒரு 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 இடத்துல ஒரு அப்டக்கிள் வரும்போது அந்த ஆண்டவர் வழியில தான் நடத்திட்டு இருக்காரு, அவர் போற வழியில தான் இது வருது அப்படின்றது தெரிகிற பட்சத்துல அவன் தைரியமா தான் இருந்திருக்கணும். ஆனா அந்தந்த கிரியைக்கு அவன் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே அவன் ஸ்ட்ரக் ஆகுறான் அப்படின்னா அவன் வழிகளை தெரியாம அந்த கிரியையில அடுத்தது ஆண்டவர் இவ்வளவு நாள் செஞ்சதை அவன் மறந்துட்டான். இப்ப ஆண்டவர் வந்து செங்கடலுக்கு முன்னாடியே பின்னாடி பார்வோனை கொண்டு வந்து நிறுத்தினது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? அவன் ஒருவேளை பார்வோன் பின்னாடி வரலன்னா இவன் திரும்பி போயிருப்பான். செங்கடல் ரெண்டா பிளந்து ஆண்டவர் வச்சிருந்தா கூட அவன் அதுல டிராவல் பண்ணியிருக்க மாட்டான், பயந்துருப்பான். ஒருவேளை பாதி தூரத்துல செங்கடல் மூடிருச்சுன்னா இங்க பின்னாடி பார்வோன் இருக்கிறான உடனே அவன் உள்ள போயிட்டான். உள்ள போய் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அங்க ஒரே கீத வாக்கியம், அவங்க அவங்க குதிச்சு ஆடுறது. அதனாலதான் ஆண்டவருடைய வழிகளை தெரிஞ்சிருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்க ஆண்டவருடைய வழிகளை தெரியணும்னா ஆண்டவர் யாருன்னு தெரியணும். அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப பிதா குமாரன் பரிசுத்தாவியானவரே நான் சொல்லிட்டு இருக்கேன். லாஸ்ட் டைம் நான் லாஸ்ட் எபிசோட் நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து ஆண்டவருடைய அன்பை குறித்து நான் சொல்லியிருப்பேன். ஆண்டவருடைய அன்பு, அன்கண்டிஷனல் லவ் பத்தி. அதே மாதிரி ஆண்டவருடைய ஆளுகை குறித்து நான் சொல்லியிருந்தேன். அந்த அந்த ஆளுகையில கூட பாத்தீங்கன்னா நான் லாஸ்ட் எபிசோட் பார்க்காதவங்களுக்கு திரும்ப அதை நான் டச் பண்ணிட்டு நான் போகணும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்க ஹிஸ்டரியில போய் பார்த்தீங்கன்னா அந்த ரோம பேரரசர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையானவங்க. அவங்க வந்து மக அந்த மக்களை வந்து பயத்தின் அடிப்படையில தான் வந்து அவங்க வந்து ஆளுகையை செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த பயத்துல தான் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய குருடர்களை அவங்களே வந்து கண்ணை நோண்டி அவங்க வந்து அதாவது அரசியல் அந்த ரகசியத்தங்கள்லாம் வெளியே சொல்லிட்டாங்க, இல்லை தா அரசனை பத்தி புறங்கூறிட்டாங்க. இதனால அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை என்னன்னா எல்லாருக்கும் மரண தண்டனை கொடுக்க மாட்டாங்க. கண்ணை நோண்டி அவன் அந்த ஜனங்க ஜனக்கூட்டத்துக்குள்ள போகும்போது அவன் பார்த்தா பயப்படுவான். ஏன்னா சீசர் ரோம பேரரசு அவ்வளோ பயங்கரமானது. அதனால அவன் பயந்து பயத்தின் அடிப்படையிலேயே அவன் வச்சிருந்தான். ஆனா ஆண்டவர் வந்து ராஜா, நான் யூதருக்கு ராஜா, நான் ராஜாதி ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிற மாதிரி ராஜா மாதிரி தெரியாத மாதிரி இருக்கும். ஆனா ஆண்டவர் ஒவ்வொரு இடத்துலையும் அவர் ராஜான்றதை அட்ரஸ் பண்ணுவார். அங்க வந்து அந்த குருடர்களுக்கு ஆண்டவர் பார்வையடைய செஞ்சு அந்த சீசர்கிட்ட ஆண்டவர் வந்து இன்டைரக்டா அவர் சொல்லுவார், நான் ராஜா தான். ஏன்னா நீ எழுதின திருப்பியே திருப்பி திருத்தி எழுதுற முடியும்னா உன்னை உன்னை உனக்கு அப்புறம் உன்னோட தீர்ப்பை திருத்தி எழுதுற அதிகாரம் யாருக்கு இருக்கு? என்னால மட்டும்தான் முடியும். இப்போ சொல்லு நான் ராஜாவா இல்லையான்னு. இந்த இந்த காலத்து ம இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மூவியெல்லாம் பார்த்துட்டு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் அப்படிம்பாங்க. என்ன கூஸ் பம்ப்ஸ்ன்னா ஏதாவது ஒரு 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 சீனில் வந்து அப்படியே அவங்களுக்கு புல் அரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சீன் வந்து பா ஹீரோ இப்படி பண்ணார் அப்படி பண்ணாருன்னு. நீங்கள் உண்மையாக ஆண்டவருடைய ஆண்டவர் என்னென்ன பண்ணார் இந்த பூமியிலன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே ஆண்டவர் வச்சிருக்கிற கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து பேதுரு எல்லாருமே கூடவே இருக்காங்க. ஆண்டவர் வந்து யூதருக்கு ராஜா, நான் வந்து மேசியான்னு சொல்லிகிட்டே வராரு. பார்த்தா இவனை ஆண்டவர் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இவன் பேதுரு எல்லாம் அப்படியே பின்னாடியே போயிட்டே இருக்கான். என்னடான்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா அவரை சிலுவையில் அறைஞ்சிடுறாங்க. அவர் அரைஞ்ச உடனே உயிரோட வந்திருந்தா கூட பரவாயில்ல, அவர் ஒரு மூணு நாள் கழிச்சு தான் உயிரோட வர்றாரு. அதுக்கு நடுவில் அவர் பாதாளத்தில் இறங்கி பாதாளத்தின் திறவுகோல்லாம் எடுக்கிறாரு. ஆனால் இது எதுவுமே வெளியில தெரியல. வெளியில பேதுருவெல்லாம் என்ன நினைச்சிட்டான் அப்படின்னா அவ்வளோதான், நம்ம ந-, ந-, நம்பி வந்தோம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவன் திருப்பி வலையை எடுத்துட்டு போயிடுறான். அவன் வந்து நம்ம இனிமே நம்மளோட குலத்தொழில செய்ய போயிடலாம் அப்படின்ற மாதிரி. ஆனா இப்போ அங்க ரோமர்களும் அதான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆ, நீங்க இந்த, இந்த, இந்த கான்டெக்ஸ்ட்ல தான் நிறைய இடத்துல வருவோம். அ, ஒ-, அந்த அது கடைசி காலத்துல பாத்தீங்கன்னா ஒருவன், அ, கை-, கைவிடப்படுவான், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான் அப்படின்னா இந்த ரோமர்கள் எல்லா இடத்துலயுமே பயத்தை விதைக்கிறதுக்காகவே ஒரு இடத்துல அவங்க வந்து போர் செய்யறதுக்காக போர் அவங்க போனா கூட ஒரு மூணு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு பேர் கொண்டுட்டு ஒருத்தனை விட்டுருவாங்க. ஏன்னா அந்த ஒருத்தன் போய் அவங்கள பத்தி சொல்லணும், ஏய் ரோம போர் சேவர்கள் வந்தாங்க, இந்த மாதிரி கொன்னுட்டு இருக்காங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, அவங்க ரொம்ப கொடூரமானவங்க, அவங்க பயங்கரமா கழுத்தறுத்து ச-, இந்த மாதிரி துடிக்க துடிக்க சாவடிச்சாங்க, இதெல்லாம் சொல்றதுக்காகவே ஒருத்தனை விட்டுருவாங்க. இதைத்தான் நம்ம என் டைம்ஸ்ல வந்து ஒருத்தர் கை ராப்சர்ல வந்து கைவிடப்படுவாங்க, எ-, எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, இதை நம்ம அது கூட கனெக்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலா அந்த ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு பயங்கரமா பயம் காட்டி வச்சிருக்கானுங்க. அதாவது, அதாவது ரொம்ப ரொம்ப பயம், பயங்கரமான ஒரு காரியம்னா என்னன்னா, நான் உன்னை கொன்னுருவேன். இதுக்கு இதுதான் நம்ம, நம்ம உலகத்துல நம்ம ஒருத்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவனை பயங்காட்டுற ஒரு விஷயம்னா நான் உன்னை கொன்னுருவேன். இந்த வார்த்தையை வந்து எவனால பண்ண முடியுதோ அவன் தான் இருக்கிறதுலேயே அதிகார வர்க்கத்தின் மிகப்பெரிய அதிகாரி. இந்த அதிகாரத்தை தான் அவன் ஆண்டவர் இயேசு மேல ஆண்டவர் அவன் வந்து ரோம பேரரசன் வந்து ஆண்டவரை வந்து சிலுவையில் அறைஞ்சு கொன்னுடுறான். கொன்னுட்டு அவன் சொல்றான், இதுக்கப்புறம் யாராவது இந்த மாதிரி ஏதாவது புதுசா ஒரு போதனை, நான் தான் கிறிஸ்து அப்படியெல்லாம் வந்தீங்கன்னா தெரியுதுல்ல, இவரை நான் இந்த மாதிரி சிலுவையில் அறைஞ்சு கொன்ன மாதிரி உங்களை கொன்னுருவேன்னு. அப்ப அங்க வேத பாரகர்கள் பரிசேயர்கள்லாம் சந்தோஷமா ஹாப்பியா இருக்கானுங்க, எப்படிடா கொன்னுட்டோம் அப்படின்னு. ஆனா மூணாவது நாள் திரும்ப வந்து நிக்கிறார். நிக்கிற இடத்துல தாங்க அவர் சொல்றாரு, இப்ப தி-, இப்ப சொல்லு, நீ என்ன கொன்னுருவியா? அது அது வரைக்கும் சிலுவையின் மரணம் பல பேரை விழுங்குச்சு. ஆனா மரணத்தையே விழுங்கி ஒருத்தர் வந்து நிக்கிறாருன்னா அது இயேசுதான். ஆண்டவர் வந்து சொல்றாரு சீசரை பார்த்து, நீ அந்த ரோம பேரரசை பார்த்து சொல்றாரு, இப்ப நீ கொல்லுவேன்னு சொல்றியே, கொல்லு, நீ எத்தனை தடவை கொன்னாலும் சரி திரும்ப வந்து நிற்பேன், ஏன்னா நான் தான் ராஜாதி ராஜா, நான் வந்து யூதருக்கு ராஜாவா, நான் இந்த வானத்தையும் பூமியும் படைத்த எல்லாருக்குமே மேல ராஜாதி ராஜாவா நான் தான் இருக்கேன். இந்த ஆளுகையில தான் சீஷர்களை ஆண்டவர் நடத்தணும்னு பாக்குறாரு. இவங்களுக்கு அது புரியல. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நீ அந்த ரோமர்களோட அந்த சிங்காசனத்துல ஆண்டவர் உட்காருவாரு உட்காருவாரு. இன்னைக்கு வரைக்குமே இஸ்ரேல் ஜனங்கள் அதுலதான் இருக்காங்க. இப்ப அங்க இஸ்ரேலுக்கு பாலஸ்தீனத்துக்கெல்லாம் சண்டை வருதுன்னா அவங்களுக்கு என்னன்னா, ஆண்டவர் ஒரு பிசிக்கலா வந்து உட்காரணும், கண்டிப்பா வந்து வந்து உட்காருவாரு பிசிக்கலா. ஆனா அவர் எப்ப வருவாரு? அங்க இங்க வந்து முதலாவது வருகையிலேயே இதை பண்ணிட்டு உடனே போயிட்டாரு. ஏன் அவர் இருந்து அதுக்கப்புறமும் கூட ஆளுகை செஞ்சிருக்கலாமே? ஏன்னா பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ள வருவாங்கன்னா எதுக்கு ஆண்டவர் தர்றாருன்னா, இதுக்கப்புறம் நான் பண்ண மாதிரி ஆளுகையை நீங்க பண்ணுங்க, நம்ம கிட்ட அதுதான். அதனாலதான் ஆண்டவர் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. நம்ம தான் இதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன, ஆண்டவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் எப்படி செய்யணும் அப்படின்னா, ஆளுகை அப்படின்னா என்ன, அன்பு அப்படின்னா என்னன்னா, அந்த திரித்துவத்திலிருந்து நீங்க பார்க்கணும். இந்த திரித்துவத்துல ஆண்டவருடைய ஆளுகையும் ஆண்டவருடைய விட்டு கொடுத்தலும் அந்த உறவும் நீங்க அதுல நீங்க நல்லா தெரிய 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 உங்களுக்கு இங்கே நீங்கள் வெளிப்படுற உங்களுடைய ஆளுகையும் உங்களுடைய அன்பும் உங்களுடைய உறவும் வேற மாதிரி இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியிலிருந்து வர்ற வர்ற இந்த இந்த நாலேஜில் நீங்கள் வந்து நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் நடத்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு திருப்தியை தராது. நீங்கள் எவ்வளவு நீங்கள் காரியங்கள் நீங்கள் வந்து பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் சரி, ஆண்டவரோடு அந்த திரித்துவத்தோடு ஒன்றா இருந்து பண்ணால் மட்டும்தான் அது உங்களுக்கு ஆத்ம திருப்தி தரும். நீங்கள் twenty four bar seven work பண்ணுறவங்களா இருக்கலாம். நீங்கள் ஏதோ பயங்கரமாக, அதாவது சில நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலருக்கெல்லாம், இப்போ எனக்கெல்லாம் வந்து எங்கே போனாலும் சரி, எங்கள் வீட்டில் வந்து தூங்குனாதான் எங்களுக்கு ஒரு அந்த ஒரு அட் ஹோம் ஃபீலே வரும். நீங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் படுக்க தூங்கினாலும் சரி, இல்லை யாராவது ரிலேஷன் வீட்டுக்கு போனாலும் சரி, வீட்டுக்கு வந்து தூங்குனா நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும் பாருங்கள். இந்த ஃபீல் வந்து நம்மளுக்கு இந்த ஆண்டவரோடு நம்ம இணைஞ்சா நம்ம இந்த ஆத்துமா, அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பாய்னா, இந்த ஆத்துமா எப்போ ஒரு ஆத்ம திருப்தி அடையும்னா, அவர் பிதாவும் இயேசுவும் எப்படி ஒன்றா இணைந்திருந்தாங்களோ அது மாதிரி நம்ம அவரோடு இணைஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த திருப்தி கிடைக்கும். இல்லை நீங்க வந்து இதுல என்ன ப்ராப்ளம்னா, இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனிக்கும் அதுக்கும் எஃபெக்ட் இருக்கு. அதுலேயும் உன்னால் வந்து இந்த பூமியில வாழ முடியும். ஆனால் அதில் வாழ்கிற வாழ்க்கை, இப்போ நிறைய நேரங்களில் இந்த செழிப்பை பற்றியெல்லாம் நிறைய உபதேசங்கள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆண்டவர் வந்து சிலுவையில் நமக்காக தரித்திரமானார், நம்ம நம்ம ஐஸ்வர்யவன் ஆகும்படி அவர் தரித்திரமானார், அதனால ஆண்டவரை நீங்கள் தேடி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தருவார், ஐஸ்வர்யவன் ஆயிருவீங்க. கரெக்டு, ஆண்டவர் ஐஸ்வர்யத்தை தருவார். ஆனால் நீங்கள் ஐஸ்வர்யவன் ஆகணுன்றதுக்காக ஆண்டவர்கிட்ட வந்தீங்கன்னா அது உங்களுக்கு தேவையே இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஆண்டவர் சிலுவையில் ஐஸ்வர்யம் நம்மளுடைய நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், நம்மளுடைய அவருடைய தழும்புகளினால் நம்ம குணமானோம், அவருடைய அவர் நமக்காக தரித்திரமானார், அதனால நம்ம ஐஸ்வர்யவன் ஆனோம். இந்த ஐஸ்வர்யத்தை கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். இவர் வந்து சிலுவையில ஐஸ்வர்யவன் ஆகிறதுக்காக அடிக்கப்பட்டார்னா அங்கதான் ஐஸ்வர்யவானே வந்தானா? இல்லை, அவர் சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடியே ஐஸ்வர்யவான் இருக்கான். ஆண்டவர் நிறைய இடத்துல அட்ரஸ் பண்ணுவார், மதிகேடனே இன்று மரித்தால் நீ எங்கே போவாய், அங்கே ஒரு ஐஸ்வர்யவான் இருக்கான். ஏன் அந்த ஐஸ்வர்யவான் வந்து எங்கிருந்து வந்தான்? இவன் சிலுவைக்கு முன்னாடி முன்னாடியே வந்துட்டானே. நீ ஐஸ்வர்யவானா தான் ஆகணும் அப்படின்னா நீ வந்து ஆண்டவர்கிட்ட வரணும்னு தேவையில்லை. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர்னா சில ப்ராசஸ் வச்சிருக்கிறாரு. அந்த ப்ராசஸை நீ ஃபாலோ பண்ணினாலே நீ வந்து ஐஸ்வர்யவான் ஆயிடுவ. அந்த ப்ராசஸ்ல வந்தது தான் இந்த கிராவிடேஷன் ஃபோர்ஸு. நீ வந்து கடின உழைச்சி உழைப்புல வந்து உனக்கு வந்து, அதனால தான் ஆண்டவர் சொல்லுவார், நீ வந்து நீ வந்து வே வேலையாட்டின் கூலிக்கு பாத்திரவான். அவனுக்கான கூலியை ஆண்டவர் இங்கே ப்ராசஸ்லேயே வச்சிருக்கிறாரு. நீ எவ்வளோ கஷ்டப்படுறியோ அதுக்கான பலன் உனக்கு இந்த பூமியிலே தரும். இது வந்து ஆண்டவர் வந்து அது நல்ல தேவனா இருக்கிறனால தான் அதையும் கொடுத்து வச்சிருக்கிறாரு. ஆனா நீ கர்த்தருடைய ஆசீர்வாதத்துல இருக்கிற ஐஸ்வர்யம் என்னன்னா அதனோட வேதனையே இருக்காது, வேதனையே கூட்டார் அப்படின்னு இருக்கும் அந்த ஆசீர்வாதம். நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல வந்து அம்பானி அவங்க ஃபேமிலியில வந்து அந்த பையனுக்கு என்கேஜ்மெண்ட்டாக மேரேஜ்லேயே ஒரு இதுல அவங்க பையன் வந்து பேசியிருப்பான். பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப் வந்து கேக் வாக் மாதிரி கிடையாது, ஃபிசிக்கலி நான் நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அவன் பயங்கரமாக அழுது அழுது பேசுவான், அவங்க அப்பா அம்மா அழுவாங்க. நம்மளுக்கு வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு அம்பானி பயங்கர வசதியான ஒரு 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 ரோல் மாடல் மாதிரி இருந்தாலும் அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபிசிக்கல் ஃபி ஒரு ஃபிட்னஸில் இருக்கிற ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து அவங்கள ரொம்ப மன சோர்வாகவும் மன வேதனைக்குள்ளேயும் போயிருச்சு. ஆனால் இது வந்து இப்போ ஃபிசிக்கல் நீங்கள் வந்து ஆண்டவர் சிலுவைக்கு வெளியில் இருக்கிற ப்ராசஸில் நீங்கள் என்ன தான் நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்டஸுக்கு வந்தாலும் இந்த இந்த ஆசீர்வாதத்தில் இருக்கிற அந்த ஒரு ஆத்ம திருப்தி அங்கே இருக்காது. அதனால தான் ஆண்டவர்கிட்ட வந்து நீங்கள் ஐஸ்வர்யவான ஆண் அப்போ ஆண்டவர்கிட்ட ஐஸ்வர்யத்தை தரமாட்டாரா? தருவார். இந்த ஐஸ்வர்யவான் எப்படி இருப்பான் அப்படின்னா செல்ஃப் சென்டர்டாக இருக்க மாட்டான். உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் வந்தாலும் சரி அதை நீங்கள் பிடிச்சி வச்சிருக்கணும்னே யோசிக்க மாட்டீங்க. அதனால தான் மதிகேடனே மதிகேடனேன்னு சொல்றது காரணம், அவன் சொல்லுவான் களஞ்சியத்தை இடித்து கட்டி அதில் வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்றது அவன் அவன் அந்த மாதிரி மீனிங்ல சொல்றது சொல்ற அந்த ஒரு ஐஸ்வர்யவானா ஆண்டவர் ஆண்டவர் அங்கே அட்ரஸ் பண்ணுவார். இது இந்த ஐஸ்வர்யவானா நீ வந்து வரமா வரமாட்ட. ஒருவேளை நீ ஆண்டவருடைய திருத்துவத்துக்குள்ள இருக்கிற அந்த அன்பை குறித்தும் ஆண்டவருடைய அந்த வந்து அந்த செல்ஃப் சென்டர்டா இல்லாம அவன் வந்து ஆண்டவர் வந்து ஒரு ஒரு மற்றவங்களுக்காக அவர் அவருடைய அன்பு எப்படின்னா ஜீவ ஊற்று மாதிரி உள்ளிருந்து வெளிப்பட்டு தான் வெளியில வருமே தவிர யாரையும் வந்து காயப்படுத்தணுன்றதோ அவங்கள அவங்கள பேஸ் பண்ணி, அதாவது ஆண்டவர் வந்து இப்போ பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் ஒன்னா இருக்கிறதுனால தான் அந்த அன்பு இருந்தாதான் ஒரு ஒரு குடும்பத்தை ஆண்டவர் வந்து, அதனாலதான் பிதா ஆண்டவர் வந்து ஆதாமையும் ஏவாளையும் ஒரே மாம்சமா இருப்பீர்கள் அப்படின்னு ஆண்டவர் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்க்கறதுக்கு காரணம் இவங்க ஒன்னா இருக்கிறதுனால தான் அப்படி ஒரு உறவு முறையை இவங்களால யோசிச்சே பார்க்க முடிஞ்சது. அதுவும் அன்கண்டிஷனல் லவ்ல ஒன்றா இருக்கிறதுனா பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் எப்படி ஒளிவு முறை இல்லாம ஒரே அன்பா இருக்காங்களோ அந்த அன்புல கணவன் மனைவி ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறாரு. இது எல்லாமே இந்த திருத்துவத்திலிருந்து தான் வருது. இந்த திருத்துவத்தை நீங்க முழுசா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஐஸ்வர்யமே வந்தாலும் அந்த ஐஸ்வர்யம் வந்து உங்களை வந்து அந்த ஐஸ்வர்யம் காப்பாத்துன்னு நீங்க நினைக்க மாட்டீங்க. இந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்தது தேவன், அதனால அந்த ஐஸ்வர்யத்தை எதற்காக இந்த இந்த ராஜ்யத்தை கட்டுவதற்காகவும் இந்த ராஜ்யத்தை நம்ம நிலைநிறுத்துறது நிலைநிறுத்துறதுக்கும் அந்த ஐஸ்வர்யத்தை நம்ம எடுத்து பயன்படுத்துறவர்களை தான் இருப்போமே தவிர ஐஸ்வர்யம் நம்மளுக்கு எஜமானா இருக்காது, நம்ம தான் அதுக்கு எஜமானா இருப்போம். அது ஒரு சர்வெண்டா தான் இருக்கும். இந்த காரியங்கள் எல்லாம் நீங்க முழுசா தெரிஞ்சுக்கிட்டாதான் ஆண்டவர் உங்களை கொண்டு ஆண்டவருடைய ராஜ்யத்தை இங்கே பிரஸ்தாபப்படுத்தவும் முடியும். ஆண்டவர் இப்ப பரலோகத்தை மாதிரி பரலோகத்தை மாதிரி பூமியையும் அவர் அவரால் மாற்ற முடியும். அதனால தொடர்ந்து இந்த காரியங்களை எல்லாம் நீங்க இந்த திருத்துவத்திலிருந்து நான் எடுத்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது உங்களுக்கு பெரிய ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து இந்த ஜேர்னியில என் கூட என் கூட டிராவல் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. தொடர்ந்து என்னை இந்த இந்த சேனல்ல இந்த என்னோட ஜேர்னியில டிராவல் பண்ணும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.